வணக்கம். தமிழ் சொந்தங்கள் அனைவரையும் Erithanal வலையொலி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய காலகட்டத்தில் இந்த வாரம் முழுமைக்கும், அதாவது கரூரில் நடந்த அந்த மிக பயங்கர கொலை சம்பவத்திற்கு பிறகு தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய அரசியல் நகர்வுகள் ஒருபுறம் கேலிக்கூத்தாகவும் இன்னொரு புறம் நகைப்புக்குள்ளாகவும் மக்களுக்கு கொஞ்சம் கூட தமிழ் சமூகத்தின் மீது அக்கறை இல்லை என்பதை காட்டும் விதமாக வருங்கால தமிழகத்தை உருவாக்கக்கூடிய சிற்பிகளாய் நிற்க வேண்டிய இளைஞர் பட்டாளம் திரைத்துறையின் மோகத்தில் விழுந்து விளக்கை தேடும் விட்டில் பூச்சிகளாக அழிந்து கொண்டிருக்கிறது என்பது மட்டும்தான் உண்மை. இங்கே அவ்வளவு பெரிய பெருந்துயரம் நடந்து முடிந்த பின்பு ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி அனைவருடைய பார்வையும் நேர்மையானதாக இல்லை. அவரவரை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், தங்கள் அரசியலை இதிலிருந்து கட்டமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரே ஒற்றை நோக்குடனே அனைவரும் செயல்படுகின்றார்கள். இந்த 5 நாட்களாக நடக்கக்கூடிய பேட்டிகள், தொலைக்காட்சி செய்திகள், உடனடியாக பாசிச பாஜக அரசு தமிழகத்தில் எந்த காலத்திலும் இல்லாத அளவிற்கு ஒரு குழுவை நியமித்து இங்கே ஆய்வுக்கு வருவது. ஸ்டெர்லைட் காலத்தில் எந்த குழுவும் இங்கே வரவில்லை. மிகப்பெரிய உச்சபட்ச நடிகர் வரக்கூடிய ஒரு கூத்திற்கு, அது கூத்து, இது அரசியல் கிடையாது. எண்ணற்ற தம்பிகள் அண்ணன்கள் ஏன் அங்கே போய் குமிகிறீர்கள் என்பது எங்களுக்கு தெரியாமல் இல்லை. விஜய் ரசிகர் மன்றத்தில் இருக்கக்கூடியவர்கள் இன்று விஜய் பின்னால் திரண்டிருப்பதற்கு காரணம் அவர்கள் விஜயுடைய ரசிகர்கள். ஆனால் பெரும் பெரும் பண முதலைகள் எல்லாம் விஜயின் தமிழக வெற்றி கழகம் என்று சொல்லக்கூடிய வெற்று கழகத்திற்கு, அது வென்றாலும் வீழ்ந்தாலும் தமிழ் சமூகத்திற்கு எதுவுமே ஆகாது. அந்த வெற்று கழகத்தில் நீங்கள் குமிவதின் நோக்கம் நீங்கள் இருக்கக்கூடிய பகுதியில் உங்கள் இருப்பை காட்டிக் கொள்வதற்கும், இந்த ரசிகர் பட்டாளத்தை வைத்து இந்த விஜய் நாளை ஒரு பெரிய அரசியல் சக்தியாக உருவாகும் போது நீங்கள் அங்கே தங்கி தரித்திருப்பதற்கும் நீங்கள் செய்யும் வேலைதான் விஜய்க்கு பின்னால் திரள்வது. சரி, மற்றவர்களை எல்லாம் விட்டு விடுவோம். அந்த கூட்டத்தில் நடந்த தவறுகளுக்கு என்னை பொறுத்த மட்டில் முழுக்க முழுக்க காரணம் தன் ரசிக கூட்டத்தை அரசியல் படுத்தாமல் தொண்டராக்காமல் ரசிகர்களாக வைத்திருந்து அவர்களை கொண்டு தான் இந்த தமிழர் நிலத்தில் மிகப்பெரிய சக்தி கொண்ட மனிதன் என்று தன்னை காட்டிக் கொள்வதற்காக நடிகர் விஜய் எடுத்த முடிவு. அவரை சுற்றி இங்கே சுற்றி இருப்பவர்கள் எல்லா அமைப்புகளிலே பேராபத்தாகத்தான் இருக்கிறார்கள். அதற்கு எடுத்துக்காட்டாக பல அமைப்புகள் இருக்கின்றன. அம்மையார் ஜெயலலிதாவால் தொடங்கி, ஜெயலலிதாவும் இந்த அரசியலுமே அவரை சுற்றி ஒரு கூட்டம் இயக்கி கொண்டுதான் இருந்தது என்று ஆகா ஓகோ என்று பேசலாமே ஒழிய, அவரையும் ஒரு கூட்டம் இயக்கியது. இங்கு ஒவ்வொரு தலைமையும் ஒவ்வொரு கூட்டம் இயக்குகிறது. ஆனால் ஒவ்வொரு தலைமை சரியான கூட்டம் இயக்குமே ஆனால் இந்த தமிழ் சமூகம் விடுதலை நோக்கி நகரும். தாங்கள் அடிமைகளாக இருக்கின்றோம் என்ற உணர்வே இவர்களுக்கு எழும்பிவிடக் கூடாது என்பதற்காகவே திரை துறை என்னும் மாய வலை தமிழகத்தில் வீசப்பட்டு நிற்கிறது. எல்லா மொழி பேசுகிறவனும் திரண்டெழுந்து வந்து இங்கே நடிப்பு காட்டி தமிழ் சமூகத்தின் இளைய தலைமுறையை பிரித்து வைத்து பந்தாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் நீங்கள் கொள்கையில் கூட்டணி இல்லாத, கோஷத்தில் கூட்டணி இல்லாத அனைவரும் திமுக எதிர்ப்பு என்ற ஒரு இடத்தில் மட்டும் எப்படி கூட்டணி சேர்வீர்கள் என்பதுதான் எனக்கு தெரியவில்லை. நீங்கள் நடந்தவற்றை நடந்தவைகளாக பேசுவதற்கு என்ன இவ்வளவு ஒரு கூச்சம்? விஜய் இந்த 41 கொலைகளுக்கும் அவர்தான் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். இந்த 41 கொலைகளுக்கும் இங்கும் எல்லா இடங்களிலும் போல ஏதவன் இருக்க அம்பை நோவானேன் என்பது போல தலைமை சுற்றுப்பயணத்தை முடிவு செய்கிறது. மாவட்ட செயலாளர் அவருடைய வேலையை செய்கிறார். எந்தெந்த மாவட்ட செயலாளர்கள் எப்படி எப்படி வேலை செய்வார்கள் என்பது இங்கு நமக்கு தெரியாத விடயம் கிடையாது. விஜய் கூட்டம் நடத்தக்கூடிய இடத்தை ஆய்வு செய்தாரா என்று கேட்பதற்கு 2 பேரோடு சுற்றி கொண்டிருந்தவர்கள் கூட ஒரு காலமும் மேடையை பார்த்தது இல்லை. மாவட்ட செயலாளர்கள், தொகுதி பொறுப்பாளர்கள், மண்டல பொறுப்பாளர்கள், ஒன்றிய பொறுப்பாளர்கள் ஒரு கூட்டத்தை தயார் செய்கிறார்கள். தலைமை என்று சொல்லக்கூடிய தலைமை அங்கே வந்து தன் கருத்துக்களை எடுத்து வைக்க, இதுதான் ஆண்டாண்டு காலமாக அரசியலில் நகர்ந்து வருவது. அதனால் இந்த விடயத்தை பிடித்து தொங்குகிறவர்கள் அரசியல் படுத்தப்படாத ஒரு கூட்டத்திற்கு அனுமதி கொடுத்தது தவறு. அனுமதி கொடுக்காவிட்டால் ஒருவனை நீங்கள் அரசியல் செய்ய விட மாட்டீர்கள் என்று கொந்தளிக்கும் ரசிக குஞ்சுகளுக்காக அனுமதி கொடுக்கப்பட்டது. 10,000 பேர் கூடுவார்கள் என்று சொல்லப்பட்ட இடத்தில் 28,000 பேரை கூட்டியது யாருடைய தவறு? அந்த அமைப்புடைய தவறு. இன்று மாவட்ட செயலாளர் மற்ற பொறுப்பாளர்கள் சிறையில் கம்பி எண்ணுகிறார்கள். தலைவர் என்ன செய்கிறார்? தலைவர் மீண்டும் படப்பிடிப்புக்கு கிளம்பிவிட்டார். என்ன படப்பிடிப்புக்கு? ஏற்கனவே தமிழக வெற்றி கழகம் என்பதே ஒரு படப்பிடிப்பு தான், ஒரு காட்சிப்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பு தான், கட்டமைக்கப்பட்ட அமைப்பு அது கிடையாது, காட்சிப்படுத்தப்பட்ட அமைப்பு. பெரும் முதலாளிகள் எல்லாம் பணத்தை கொடுத்து இப்போதே தங்களுக்கான இருப்பை, அதாவது சட்டமன்ற தொகுதிகளை வாங்கி விட்டார்கள் என்பதுதான் உண்மை. அங்கே அந்த அமைப்பில் இருக்கக்கூடிய கடைக்கோடி தொண்டன் எதுவுமே அறியாதவன், அவன் தொண்டனே அல்ல, ரசிகன். பெண்கள் எல்லாம் 26 வருஷமா நான் காதலிக்கிறேங்கிறா ஒருத்தனை, புருஷன் இருக்கவா பிள்ளை இருக்கவா, இந்த நடிகரை நான் 26 வருஷமா காதலிக்கிறேங்கிறா. இந்த மண்ணை காதலிக்க வேண்டியவர்கள், இந்த நிலத்தை நேசிக்க வேண்டியவர்கள் எல்லாம் தனி மனிதனை காதலிக்க தொடங்கிய பின்பு இங்கே என்ன விடை கிடைக்கும்? இப்போது அண்ணன் சீமான் என்ன சொல்கிறார்? தம்பிக்கு ஒரு பிரச்சனைனால் நான் விடுவேன். ஏன் தம்பி கொலை செஞ்சா நீங்கள் பிணை எடுப்பீர்களா?
உங்கள் தம்பி 41 பேரை கொன்று குவித்திருக்கிறான். இந்த கரூர் சம்பவத்தில் நீங்கள் இறந்து போன 41 பேரை மட்டும் பேசிக் கொண்டிருக்கின்றீர்கள். இறக்கும் தருவாயில் இருக்கக்கூடிய, இனி வாழ்வில் எந்த வேலையுமே செய்ய முடியாது என்ற அளவிற்கு அங்கங்களை இழந்து நிற்கின்ற அந்த உயிர்களுக்கான பதிலை இந்த அரசு சொல்லுமா? இந்த கூத்தாடி விஜய் சொல்லுவானா? ஒரு விஷயத்தை பாராட்ட வேண்டும். யாரை? எப்போதுமே நான் தம்பி சாட்டை துரைமுருகனை ஒரு பெரும் விஷயத்தை நான் மனதில் வைத்திருப்பதனால் அவனை குறை சொல்லுவேன். அவனுடைய நகர்வுகள் தவறாக இருக்கும்போது நான் உடனடியாக பேசுவேன். ஆனால் இவ்வளவு பெரிய அரசியல் நகர்வில் நான் கண்டதில் சாட்டை துரைமுருகன் என்ற ஒரு ஊடகம் மட்டும்தான் உள்ளதை உள்ளபடி மிக தெளிவாக மக்களுக்கு எடுத்து வைக்கிறது. என்ன காரணமா வேணா இருக்கட்டும், இன்னைக்கு உண்மையை பேசுறான், அதை நாங்க பாராட்டுறதான். நல்லது செய்யும் போது துணை நிற்பதும் அல்லது செய்து அடித்து கூறுவதும் நமக்கு மரபு. அண்ணன் சீமானுக்கு சொல்லுகிறேன், உங்களுக்கு கிடைத்த வாய்ப்பு தமிழ் சமூகத்தில் யாருக்குமே கிடைக்கவில்லை. உங்களை காலம் கைகாட்டியது. இல்லை என்றால் இவ்வளவு தூரம் உங்களால் நகர்ந்து வந்திருக்க முடியாது. அதனால விஜய் இந்த 41 கொலைக்கும் இதற்கு முன் நடந்த 10 கொலை, மொத்தம் 50-60 கொலைகளுக்கும் அரசியல் கொலை திமுக பண்ணுது இல்ல. ஏன்? நீங்கள் உங்கள் மீது வெகுஜனத்திற்கு அனுதாபம் வர வேண்டும். ஒருவன் திமுக எதிராக அரசியல் பேச முடியாத நிலை இந்த நிலத்தில் இருக்கிறது என்பதற்காக மொத்த வாக்குகளையும் நீங்கள் வாங்க வேண்டும் என்பதற்காக இந்த தெலுங்கர் ஆதவர்ஜுனாவும் புரூசியும் சேர்ந்து திட்டமிட்டு இந்த நகர்வை நீங்களே செய்தீர்கள் என்று நான் குற்றம் சாட்டுகிறேன். உங்கள் அரசியல் சுய லாபத்திற்காக, உங்களுக்கு தெரியாத அரசியலை செய்வதற்காக நீங்கள் வந்து இங்கே ஒரு ஆணியை கூட புடுங்க போறது இல்ல. ஆனாலும் உங்களுக்கு ஒரு பெரும் பேராசை இருக்கு பாருங்க, இந்த நிலத்தை நான் ஆள வேண்டும், கட் டேக் ஓகே எல்லாம் இது கிடையாது. 2026ல என்னத்தையோ ஒன்ன பண்ணா கூட 2030லாம் நீங்க காணாம போயிருவீங்க, அதான் உண்மை. அதனால அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் உங்கள் அரசியலை கொண்டு செல்லுங்கள். இப்படிப்பட்ட திமுகவுக்கு எதிராக என்னை காட்டிக் கொள்கிறேன் என்பதற்காகவெல்லாம் இப்படி பேச வேண்டிய தேவையே இல்லை. அங்கு நடந்தது திட்டமிட்டு தமிழக வெற்றி கழகம் பரப்புரை என்ற பெயரில் அனுமதி வழங்கப்பட்டதிலிருந்து கிட்டத்தட்ட 6-7 மணி நேரங்களுக்கு பின்பு அந்த இடத்திற்கு வந்து சேர்ந்து மூச்சு காற்று கிடைக்காமல் செத்து போனவர்கள் தான் அதிகம். மூச்சு மூட்டுது கீழே விழுற அந்த கூட்டம் அலமாதி நிக்கிற பாக்குறோம்ல, அந்த கூட்டத்துல யாருமே அவங்க அப்படி ஒரு தண்ணிக்குள்ள கடந்து தக்கைகள் மிதப்பது போல அப்படி அலை மாதிரி நிக்கிற அந்த கூட்டம் யாருக்கு யார் துணையா நிக்க முடியும்? முழுக்க நமக்கு திமுக மீது மிகப்பெரிய வெறுப்பு இருக்குது. வாழ்நாள் முழுமைக்கும் எனது இனத்தை கொன்றொழித்த காங்கிரசின் கூட்டுக்களவாணி திமுக, அதுல மாற்றுக்கருத்தே கிடையாது. அதன் மீது மிகப்பெரிய கோபம், கொடூரமான கோபங்கள் இருக்குது. ஆனா அந்த கோபத்தை அந்த கூத்தாடிக்கு துணைக்கு போய் காட்ட வேண்டிய தேவையில்லை. இந்த நிலத்தில் அதுவும் திமுகவும் தேவையில்லாத ஆணிதான், இந்த டிவிகேவும் தேவையில்லாத ஆணிதான். நியாயத்தை நியாயமா பேசுங்க. அண்ணாமலை ஒரு பக்கம் ஐயோ விசாரணை நடந்து கொண்டிருக்குது, விசாரணை வரும்போது திணறாருன்னு ஐயோ மக்கள் வேற மாதிரி பேசுறாங்களே. இப்போ உங்களுக்கெல்லாம் களத்தி நீங்களாம் ஒரு IPS அதிகாரியா இருந்து, நீங்க இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சியோட தலைவரா இருந்து, தமிழிசை சவுந்தரராஜன் விதைத்த தாமரையெல்லாம் நீங்க ஓரளவுக்கு 4 தொகுதியில மலர வச்சாலு நீங்க என்ன பேசுறீங்க? திமுக எதிர்ப்பு மட்டும் தானா? அப்ப திமுகவுக்கு எதிராக நிற்கக்கூடியவன் 100 பேரை கெடுத்தாலும் பரவாயில்லை, இன்னும் 200 பேரை கொலை செய்தாலும் பரவாயில்லை என்ற நிலைப்பாடா உங்களுக்குள்ளது? மக்கள் மனதில் என்ன இருக்குது? நீங்கள் மக்கள் மனதில் விஷத்தை விதைக்கிறீர்கள். ஆனாலும் மிக தெளிவாக விஜய் ஒரு தற்குறி அல்ல, விஜய் பெரிய அரக்கன். எவனை கொன்று வேணாலும் நான் இந்த தமிழத்தை ஆளணும். அந்த விளக்கை அணைத்து அணைத்து போட்டு விளையாடுறானே, இதெல்லாம் என்ன சொல்ல வருது? இந்த தற்குறி கூட்டம் இந்த நிலத்தில் அரசு அமைக்குமானால் சிங்களவன் ராஜபக்சேயை விட மிக கொடூரமான ஒரு அரசாக அது அமையும். எனவே அவரவர் அரசியலை பாருங்கள். நடந்தவற்றை காணொளிகள் ஏகப்பட்ட காணொளி வந்துட்டு எது எது நடந்துச்சு, அந்த கட்டுக்கடங்காத கூட்டம், பண்படுத்தப்படாத ரசிகர் கூட்டம் மட்டுமே காரணம் இந்த கொலைகளுக்கு. எனவே அந்த கூட்டத்தின் தலைவனா இருக்கக்கூடிய, யாருக்காக அந்த கூட்டம் கூடுகிறதோ அந்த கூட்டத்தின் தலைவனா இருக்கக்கூடிய விஜய் இந்த கொலைகளுக்கு பொறுப்பேற்று புடுங்கினது வரைக்கும் போதும், மக்கள் பணி செய்வதற்கு அரசு அதிகாரம் தேவையில்லை. எங்களை போன்றவர்கள் நாங்கள் மக்களுக்காக பணி செய்ய என்ன அதிகாரம் வச்சிருக்கோம்? உங்கள் கையில் இருக்கக்கூடிய உங்கள் ரசிகர் கூட்டத்தை வைத்துக் கொண்டு எப்போதும் போல மக்கள் பணி செய்யுங்கள், அதுவே உங்களுக்கு சால சிறந்தது. தமிழர் நிலத்தை ஆளும் தகுதி உங்களுக்கு இஞ்சி தளவும் கிடையாது. எனவே 41 கொலைகளுக்கும் காரணமாயிருக்கக்கூடிய விஜய் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டு, நீ பணத்தை 4 நாள் கழிச்சு இவன் வீடியோ போடுறான், என்னடா ஸ்டாண்ட் வித் விஜய், உங்களுக்கு ஸ்டாண்ட் வித் விஜய் நீ எவன்லாம் போடுறியோ, நீங்க எல்லாரும் ஸ்டாண்ட் வித் ராஜபக்சே நீ போடு. விஜய் கட்சி ஆரம்பித்தவுடன் முதல் வாழ்த்து யாரிடமிருந்து வந்தது? இதை கவனிக்க மாட்டீங்களா? நகுல் ராஜபக்சே இடமிருந்து வந்தது. தொல் திருமாவளவன் என்னும் ஆளுமை எதுவரைக்கு 2009 இனப்படுகொலை வரைக்கும் ராஜபக்சேயை சந்திச்சு என்னைக்கு கைய குலுக்குனாரோ அன்னைக்கு கைய கொள்ளணும் நாங்கெல்லாம். அப்போ ராஜபக்சே குடும்பத்தோடு கூட்டு வைத்துக் கொண்டு இங்கே சினிமா தொழில் செய்யக்கூடிய விஜய் உங்களுக்கு முக்கியமானவன்டா, நீ ராஜபக்சே ஆள்டா, அவ்வளவுதான். ஸ்டாண்ட் வித் விஜயா. அதனால இந்த நேரத்துல ஒண்ணுதான் சொல்வேன், விஜய் முழுக்க முழுக்க இந்த கொலைகளுக்கு சூத்திரதாரி. விஜய்க்கு எவனெல்லாம் துணைக்கு நிற்கிறானோ அவனும் இந்த கொலைகளுக்கான பொறுப்பை ஏற்றுக்கொள்ளணும். இது கொலை, திட்டமிட்டு 8:30 மணிக்கு இருக்க வேண்டியது கரூரில், நீங்கள் புறப்பட்டது சென்னையிலிருந்து. பிறகு அவர் காத்து கிடந்தார், காவல்துறை அனுப்பி. என்ன காவல்துறை அனுப்பிக்க? அதான் தெளிவா போடுறானே. நீ தான் போயிட்டிய, நீ சென்னையில போய் இறங்கிட்டிய, 1.5 மணி நேரத்துல திருச்சி போய் போயிட்டிய, எங்க நீ காவல் கிடந்த? வரலாறு திரும்பி பாருங்கள். ஒவ்வொரு பட வெளியீட்டின் போதும் டெல்லியில் சென்று ராகுல் காந்திக்காக தகப்பனும் மகனும் ரோட்டில் காத்து கிடந்தது, வண்டியிலேயே காத்து கிடந்தது. கோடம்பாக்கத்திற்கு சென்று போயஸ் கார்டன் வாசல்ல அந்த அம்மா உள்ளே விடல, தகப்பன் மகனும் கார்லயே கிடந்தீங்களே படம் வெளியீட்டுக்கு. அப்படிப்பட்டவன் தான் நடிகர் விஜய். ஏன்னா நான் சொல்லுவார் ரசிகர் கூட்டம், என் தலைவனை கொட்டினா அது தீயை கொளுத்தே. எப்படி ஆரோக்கியமற்ற ஒரு கூட்டத்தை அவன் உருவாக்கிக்கிட்டு வாரான். தற்கொலை படையை உருவாக்கி கொண்டு வரக்கூடிய ஒரு பெரிய தீவிரவாதி இந்த விஜய் என்பதை சொல்லிக்கொண்டு ஆதவ் அர்ஜுனா போடுறானா கிளர்ச்சி செய்யுங்கள்னு சொல்லி இளைஞர்களை பார்த்து ட்வீட்டு. இந்த நிலத்தில் மிக பயங்கரமான ஒரு விடயங்களை செய்வதற்காக தமிழக வெற்றி கழகம் என்று சொல்லக்கூடிய தமிழர் நிலத்தை அழிக்கக்கூடிய அந்த வெற்று கழகத்தை தூக்கிக்கிட்டு வரான். எச்சரிக்கையா இருந்துக்க, மண்ணை காதலியுங்கள், சினிமா நடிகரை அல்ல என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் அண்ணன் சீமான், நீங்கள் உங்கள் அரசியலை பாருங்கள். அவன் பேசுவது தமிழ் தேசியமே கிடையாது, அவனுக்கு ஒரு தேசியமும் கிடையாது, அவனுக்கு பண தேசியம், இப்போ பதவி தேசியத்தில் நிற்கிறான். தமிழ் நிலத்தை எம்ஜிஆருக்கு அப்புறம் நம்ம ஆண்டணும் ஆண்டணும் ஆண்டணும், நமக்கு அப்புறம் நம்ம திரிசாவை ஆள வைக்கணுங்கிறதுக்காக அவன் வாரான். கொலைகாரன் கொலைகாரன், முற்றிலும் முழுவதுமாக விஜயே கொலைகாரன் என்பதை கூறிக்கொண்டு என் அன்பு சொந்தங்களே, இந்த Erithanal வானொலியில் வாயிலாக உங்களை நான் சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. எங்களை தொடருங்கள், சரியான பல கருத்துக்களை உங்களுக்கு தர காத்திருக்கிறோம். நன்றி, வணக்கம்.